குரு வந்தனம். ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ குருவே சரணம் சரணம் சரணம்.
ஆன்மீக பாரதத்தின் பக்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ Sadayarkoil திருத்தல மகிமை. சித்தர்களாகிய சடையர்கள் தவக்கோட்டமே Sadayarkoil திருத்தலம் ஆகும். ஸ்ரீ சௌந்தரநாயகி அம்மை சமேதராக ஸ்ரீ சடையப்பர் ஸ்ரீ வேணிநாதர் என்ற திருநாமம் கொண்டு ஸ்ரீ சிவனார் அருளுகின்ற புனித பூமி. முந்தைய யுகத்தில் சடையப்பரணி சித்தர் தலைமையில் சடையர்களாகிய சித்தர்கள் கூட்டம் கூட்டமாக தபஸ் செய்த தபோசக்தி பூமி இது. ஜடஜல சித்தர்களின் கடும் தவத்தின் பயனாக ஈசனார்த்தம் ஜடாமுடியின் மூலமாக பாதாள கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த ஜலப்பிரவாக சக்தி தலங்களில் ஒன்று. பாதாள கங்கையை பூமிக்கு கொண்டு வருவதற்காக ஜடஜல சித்தர்கள் Sadayarkoil வளாகத்தில் 28 தவக்கோட்டங்களை அமைத்து பன்னெடும் காலமாக தபஸ் செய்தார்கள். அந்த சமயத்தில் பாதாள லோக அசுரர்கள் கோடிக்கணக்கானோர் ஒன்று கூடி சித்தர்களின் தவத்திற்கு பெரும் இடையூறு விளைவித்தார்கள். அப்போது சடையப்பரணி சித்தர் பெருமான் ஈசனாரிடம் முறையிடலாமே என்று திருக்கைலாயம் ஏகினார். அச்சமயத்திலே ஸ்ரீ சிவபெருமான் மோன தவத்தில் திளைத்திருந்ததால் எம்பெருமானை தரிசிக்க இயலவில்லை. பின்பு அந்த சித்தர் பிரான் ஸ்ரீ வைகுண்டத்திற்கு சென்று ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியை வேண்டி நின்றார். சிவகணமாகிய ஸ்ரீ சூரப்பன் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியும் மந்தஸ்மித புன்னகை கொண்டு ஸ்ரீ சிவபெருமானை உள்ளன்போடு மனதிலே தியானித்திட ஸ்ரீமன் நாராயணரின் அன்புக்கு மனமுருகி அங்கே இறையனார் தோன்றினார். சித்தர் பிரானின் வேண்டுதலுக்கு மனம் இறங்கிய ஸ்ரீ சிவபெருமான் ஸ்ரீ சூரப்பன் என்ற அரையடி உயரமே உள்ள ஒரு சிவகணத்தை அழைத்து, நீ போய் அந்த அசுரர்களை அழித்துவிட்டு வருவாயாக என்று ஆணையிட்டு அருள் புரிந்தார். எம்பெருமானின் திருவடிகளை பணிந்து வணங்கிய சிவகணமாகிய ஸ்ரீ சூரப்பன் ஈசனின் கோடானு கோடி சக்திகளின் ஒரு துளியை தாங்கி வந்து பாதாள அசுரர்களை நொடிப்பொழுதில் சம்ஹாரம் செய்து ஜடஜல சித்தர்களின் தவத்திற்கு காவலாக இருந்தார். மந்தஸ்மித புன்னகை என்பது மிக மிக அழகு. இன்றும் Sadayarkoil திருத்தலத்திற்கு அருகே உள்ள ஸ்ரீ விளக்கேற்றி அம்மன் திருக்கோயிலில் சிவகணமாகிய ஸ்ரீ சூரப்பன் திருவுருவத்தை காணலாம். இந்த திருக்கோயிலின் அருகே சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் மூர்த்தி அம்பாள்புரம் என்ற அற்புத திருத்தலத்தில் திவ்யமான ஸ்ரீ பெருமாள் தலம் உள்ளது. இந்த ஸ்தலத்தில் ஸ்ரீ பெருமாள் மூர்த்தி மிகவும் அரிதான மந்தஸ்மித புன்னகையோடு அருள் பாலிப்பதை இன்றும் காணலாம்.
இந்த மந்தஸ்மித புன்னகை திருமுக தரிசனம் மனக்கவலைகள் அனைத்தையும் தீர்க்க வல்லதாகும். ஜடஜல சித்தர்கள் கடும் தபஸ் இயற்றிய தவக்கோட்டங்கள் இன்றும் சூரக்கோட்டை, பனையக்கோட்டை, அருமலை கோட்டை, வாலமர் கோட்டை, மூவர் கோட்டை என்ற பெயரில் இன்றும் சிறு சிறு கிராமங்களாக உள்ளன. சடையர், உடையார், ஆவுடையார், பரிதியப்பர் இந்த 4 கோயில்களிலும் இயன்ற அளவு அன்னதானம் செய்து ஒரு சேர வழிபட்டு வருவது பல உத்தம நிலைகளை தரவல்லது ஆகும். இந்த திருத்தலம் செல்லும் வழி தஞ்சாவூர் மன்னார்குடி மார்க்கத்தில் தஞ்சாவூரிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்தில் Sadayarkoil தலம் உள்ளது. இந்த ஸ்தலத்தில் ஸ்ரீ சௌந்தரநாயகி சமேத ஸ்ரீ வேணிநாதர் ஆலயம் சற்று உள்ளே அமைந்து உள்ளது. ஓம் நம சிவாய, சிவாய நமவோம். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.